ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பிரியாணி ஸ்டைலில் காளான் ரைஸ் எப்படி செஞ்சு கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா 8 சின்ன வெங்காயம் எடுத்து தோல் உரித்து சேர்த்துக்கலாம். இதோட 5 பல் வெள்ளை பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே நான் காரத்துக்காண்டி இன்றைக்கி ஒரு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நான் இன்றைக்கி 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு சேர்க்கும்போது இந்த சாதம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் சேர்த்து இப்போ ஓரளவு நல்லா வதக்கியாச்சு. இதோட கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கோங்க. புதினா தான் இந்த சாதத்துக்கு ரொம்ப ஒரு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும், நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் புதினா வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ புதினா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதை நம்ம ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு கடாய் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும் சாதம். இது கூட பிரியாணிக்கு சேர்ப்போம்ல எல்லா ஸ்பைசஸ் அதை சேர்த்துக்கோங்க. சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, பிரியாணி இலை எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சோனையுமே இதில் நீல வாக்கில் கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த சாதத்துக்கு பெரிய வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பெரிய வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துருக்க வெங்காய பேஸ்ட்டையும் இதோடு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் ஓரளவு நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ மீடியம் சைஸில் இருக்க ஒரு நல்ல பழுத்த தக்காளி பழம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இது கூட இன்றைக்கி நான் ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி பச்சை பட்டாணி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ பச்சை பட்டாணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம பச்சை பட்டாணி ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இதோட இன்றைக்கி காரத்துக்காண்டி நான் மசாலா சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்கள்கிட்ட பிரியாணி மசாலா இல்லாட்டினா 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்து வதக்கிக்கோங்க. நான் இன்றைக்கி பிரியாணி மசாலா இருந்தனால 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ மசாலா ஓரளவு நமக்கு நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ இது கூடயே நான் நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க மஷ்ரூம் காளான் சேர்த்துக்கலாம். காளான் வந்து ரொம்ப சின்னதாக கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதை சேர்த்து நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ காளானும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம மசாலா அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக இருந்தது, அதையும் அலசிட்டு நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நான் 1.5 கப் அளவு பாசுமதி அரிசியை 20 நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ 1.5 கப் அரிசிக்கு 3 கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி 3 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம் இந்த தண்ணியை. இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஓரளவு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்க அரிசி சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாசுமதி அரிசியில் செய்கிறேன். நீங்கள் நார்மல் சாப்பாட்டு அரிசிலையும் இந்த மாதிரி செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ 1.5 கப் அளவு பாசுமதி அரிசியும் சேர்த்துக்கலாம். பாசுமதி அரிசி சேர்க்கும்போது சீக்கிரம் வெந்து வந்துடும் அரிசி. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு உப்பு வந்து கரெக்டாக இருக்குது, அதனால நான் அப்படியே விட்டுட்டேன். நீங்கள் உப்பு பத்தாட்டி சப்போஸ் இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இடையில இடையில நீங்கள் வந்து எடுத்துட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இப்போ நம்மளோட சூப்பரான மஷ்ரூம் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அடியில் விட்டு கிளறாதீங்க, ஏன்னா சாதம் ஃபுல்லாக உடஞ்சிரும். லைட்டாக வந்து கிளறி விட்டாலே போதும். இப்போ நம்மளோட சூப்பரான காளான் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை நான் இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு மாற்றிடுறேன். இதுக்கு நமக்கு ஆனியன் ரைத்தா இருந்தால் போதும், வேறு எதுவும் வந்து தேவையில்லை. இது வந்து பிரியாணி டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங்.